எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கார்த்திகை விரதம், அதுக்கு தான் இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். பார்த்தா சவுண்டாக கேட்டுருக்கு, லாஸ்ட்டில் பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற கடைக்கு தான் வந்திருக்கேன். விளக்கு வாங்கலான்னு தான் வந்தேன். கார்த்திகை தீபம் ஏற்றணும்ல, அதனால் 6 விளக்கு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். பக்கத்துலேயே வந்து நிறைய கடைங்க இருக்குது. மல்லிகை கடையிலேருந்து காய்கறி கடையிலேருந்து எல்லா சாமானுமே இங்கே விற்கிது. விளக்கு வாங்குறதுக்கு தான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாம்பிராணி பற்ற வைக்கிறதுக்காக ஒரு தட்டு மாதிரி நான் வச்சுருப்பேன். அது வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணும்போது, பூஜை அறை க்ளீன் பண்ணும்போது உடஞ்சிருச்சு. அதையும் பார்த்துட்டு இருந்தேன், அதையும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப சின்ன சின்னதாக இருந்துச்சு, பெருசு இருக்குதான்னு சொல்லி அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்க நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பாப்பாவை தான் வச்சு அனுப்பியிருந்தா. பாப்பா கொஞ்ச நேரத்தில் வந்து வாங்கிட்டு வந்தா. நான் அதை தான் கொடுத்துட்டு 6 விளக்கு 10 ரூபான்னு சொன்னாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பாயாசம் வைக்கலான்னு பாயாசம் வைக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். பால் பாயாசம் தான் வச்சுட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நான் சப்ஸ்கிரைபர் தான் நினப்பு வச்சுக்கிட்டேன். எப்பயுமே சாமிக்கு வைக்கிற பிரசாதம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உங்களை தான் நான் நினச்சிக்கிட்டேன் பாயாசம் வைக்கும்போது. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி போட்டு பால் ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு அது கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு இருந்தது. அந்த கேப்பில் வந்து பூஜை பாத்திரமெல்லாம் கழுவிடலான்னு சொல்லிட்டு காலையிலே நேரமாக குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, இன்றைக்கி வேலைகளும் ஜாஸ்தி இல்லை, தண்ணி எடுக்கிற வேலையும் இல்லை. அதனால் வந்து நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரமெல்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கிருஷ்ணரை தான் வந்து அலங்காரம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா எலுமிச்சம்பழம் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இருந்தேன். அந்த இடுக்குலாம் வந்து என்னால் தேய்க்கவே முடியறதில்ல. அதுக்கு நான் ஒரு சின்ன ப்ரெஷ் வச்சுருப்பேன். பசங்களுக்கு ஏதாவது ஸ்கூலில் ஹோம்ஒர்க் பண்ணணும், அதுக்கெல்லாம் ப்ரெஷ்ஷு ஏதாவது பெயிண்ட் அடிக்கணும்னாக்கா நான் தனியாக தான் வச்சுருப்பேன். இருந்தாலும் அவங்க நம்ம எது எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அப்போ தான் வந்து எடுப்பாங்க. என் வீட்டுக்காரர் அதை எடுத்து யூஸ் பண்ணிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அது நான் வந்து சாமி தேய்க்கிறதுக்குன்னு தனியாக ஒரு நார் வச்சுருப்பேன். அந்த நார் தான் வச்சு எல்லாம் தேய்ச்சி எடுத்துருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த சந்துக்குள்ளே எல்லாம் கேப்பில் வந்து தேய்ச்சி எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் வாரத்துக்கு ஒரு தடவை வந்து சாமி பாத்திரமெல்லாம் கழுவிடுவேன். பட் குத்து விளக்கு மட்டும் மாதத்துக்கு ஒருக்கா தான் கழுவேன். ஏன்னா வந்து குத்து விளக்கு வந்து ஜாஸ்தி பற்ற வைக்க மாட்டேன். வெள்ளிக்கிழமை இல்லைன்னா ஏதோ ஒரு விசேஷ நாட்களில் தான் வந்து பற்ற வைப்பேன். அதனால் வந்து குத்து விளக்கு மட்டும் மாதத்துக்கு ஒருக்கா தான் பற்ற வைப்பேன். இப்போ கிருஷ்ணர் க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பூஜை பாத்திரம் நான் வந்து எல்லா திசையில எரியிற மாதிரி தான் வாங்கிட்டு விளக்கு வச்சுருக்கேன். காமாட்சி விளக்கு எங்கிட்ட இல்லை, கீழே மாமியார்கிட்ட இருக்குது. ஊருக்கு போனால் வாங்கிட்டு வரலான்னு நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் மறந்துட்டு வந்துடுறது. இந்த வாட்டி ஊருக்கு போனால் கண்டிப்பாக வந்து காமாட்சி விளக்கு வாங்கிட்டு வரணும். நான் பெருசாக வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். 5 முகம் இருக்குல்ல, அது வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக ஒரு நாள் வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் பால் பாயாசத்துக்கு வந்து பால் நல்லா கொஞ்சிருச்சு. இப்போ வந்து சேமியா போட்டு நல்லா கொஞ்ச நேரம் கொதிய விட்டுடல. சீனி போட்டேன். சீனி வந்து கொஞ்சம் நிறையாவே போட்டேன், சப்ஸ்கிரைபர் சொன்னதுனால. சீனி போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், ஏலக்காய் நல்லா பொடி பொடியாக தட்டி அதையும் போட்டு நான் இன்றைக்கி வந்து பால் பாயாசம் தான் இந்த பருப்பு பாயாசம் தான் வைக்கலான்னு பார்த்தேன். அப்புறம் யோசிச்சா சரி பால் பாயாசமே வச்சிடலாம், ரொம்ப நாளாச்சு பால் பாயாசம் வச்சுன்னு சொல்லிட்டு பால் பாயாசமே வச்சுட்டேன். அப்புறம் ஏலக்காய், அப்புறம் பாதாம் பிஸ்தா கொஞ்சம் இருந்தது, அதை நெய்யில் போட்டு வறுத்து அதையும் சேர்த்திக்கிட்டேன். எப்பயுமே பூஜை பண்ணும்போது இந்த சஷ்டிக்கு இதுக்கெல்லாம் வந்து நான் பிரசாதம் பண்ணி பண்ணி எனக்கு பழக்கமாயிடுச்சு. கொஞ்ச நாளாகவே விட்டுட்டேன் பிரசாதம் பண்ணுறது. இப்போ தான் வந்து மறுபடியும் சரி பசங்களாம் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும், நீ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து எடுத்திருக்கேன். நான் இதுக்கு முன்னாடியே வீடியோஸ் எடிட் பண்ணி இப்போ இது ஓகே பண்ணலான்னு பார்க்கும்போது ரொம்ப நேரம் கத்தி கத்தி பேசி எல்லாம் பண்ணி கடைசியில் ஸ்டோரேஜ் இடம் இல்லாமல் டெலீட் பண்ண இதாகி போச்சு. அதுக்கப்புறமா போய் மறுபடியும் எல்லாம் செட்டிங்ஸில் நோண்டி அதில் எல்லாம் டெலீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அப்டேட் கொடுத்து இப்போ மறுபடியும் எடிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. நாங்கள் இல்லை 2 மணிக்கே உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். பூஜை பாத்திரமெல்லாம் கழுவி வச்சதும் தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொட்டு வைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு கிருஷ்ணா தான் வச்சுருந்தேன். எப்பயுமே வந்து நான் பூஜை பாத்திரம் வந்து உங்களுக்கு அலங்காரம் பண்ணும்போது அது காமிக்கிறதே இல்லை. ஏன்னா வந்து ஒரு கையில் வச்சு கேமரா வச்சுட்டு இன்னொரு கையில் வந்து என்னால் எடிட் பண்ணி இந்த வச்சுட்டு சாமிக்கு வந்து அலங்காரம் பண்ண முடியல. ரெண்டு கையில் அலங்காரம் வச்சு அலங்காரம் பண்ணால் நல்லாயிருக்கும். அப்பயும் நான் மொபைல் வச்சுட்டு எனக்கு எப்படி கஷ்டப்பட்டு அலங்காரம் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு கிருஷ்ணர் அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விளக்கு இதெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணேன். முதலையெல்லாம் வந்து சஷ்டிக்கு வந்து நான் ரொம்ப விரதம் இருப்பேன். இப்போ வந்து என்னால் பசி கண்ட்ரோல் பண்ண முடியதில்லை. ஏன்னா வயிற்று ஆப்ரேஷன் ஆனதுக்கப்புறம் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. நான் சாப்பிடலைனாக்கா எனக்கு கிருகிருன்னு வந்துடுது. ஏன்னா டேப்லெட் நிறைய உடம்புல ஏற்றிட்டாங்களே, அதனால் வந்து எனக்கு கிருகிருன்னு வந்துடுது. முதல்ல வந்து காலைலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து சஷ்டி விரதம் வந்து விளக்கேற்றுவேன். இப்போ வந்து முடியறதில்ல. அதுவும் இல்லாமல் கொஞ்ச நாள் வந்து நான் 2-3 மாதமாகவே வந்து விளக்கு ஏற்றாம இருந்தேன். தம்பி தவறுனதுக்கப்புறம் வந்து எனக்கு மனசு உடஞ்சி நான் வந்து ரொம்ப நாள் விளக்கு ஏற்றாமையே இருந்தேன். அதுக்கப்புறம் இல்லை எங்கள் வீட்டுக்காரர் இருந்துட்டு இப்படியே இருந்தால் எப்படி, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் தயவு செஞ்சு விளக்கு ஏற்று அப்படின்னு சொல்லிட்டு அவர் திட்ட ஆரம்பித்தார். அதுக்கப்புறமா மனசு மாறி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாமி கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக முகமே பார்க்காம, சாமி பூஜை பாத்திரங்களை எதுவும் கழுவாமல், சாமிக்கு விளக்கு ஏற்றாமல், பூக்கள் எதுவும் போடாமல், என் வீட்டில் அவ்வளோ பூ இருக்கும், அப்பயும் சாமிக்கு நான் போடாமல் கொஞ்சம் மனசுக்குள்ள கஷ்டங்கள் இருந்தாலும் நான் செய்யாமையே இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் அவர் திட்டி அவர் சொல்லி நிறைய பேர்த்துக்கு குழந்தைங்கள் இருந்து கூட தவறி போயிடுது, நீ நம்ம குழந்தைங்க இல்லைன்னா பரவாயில்ல, என்ன இப்போ அதுக்கு தான் இப்போ இவ்வளோ பசங்க இருக்காங்கல்ல நமக்கு, நான் 3 குழந்தைங்க இருக்காங்கல்ல அவங்கள பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் நான் வந்து பூஜை சூறு பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த சஷ்டி விரதம், வெள்ளிக்கிழமை வந்து உப்பு தீபமெல்லாம் ஏற்றிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். வயிற்று பிறந்ததுக்கப்புறமா ரொம்பவும் முடியாமல் இருந்து அப்பையும் கொஞ்சம் வந்து செய்ய முடியாமல் வீட்டு வேலைங்களை பார்த்துக்கிட்டு தண்ணி எடுக்கவும் கரெக்ட் டைமுக்கு கிடைக்கிறதில்ல. எப்பயுமே வந்து வீட்டில் வந்து இந்த சஷ்டி, பௌர்ணமி, அமாவாசை இதுக்கெல்லாம் நல்ல நேரம் பார்த்து விளக்கு ஏற்றுனா கண்டிப்பாக நம்ம வீட்டில் லட்சுமி செல்வாக்கு வந்து நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. பசங்க எல்லாமே வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க தான். வயிற்று ஒருத்தி மட்டும் சனிக்கிழமை பிறந்தா. சனிக்கிழமை தான் நானும் பிறந்தேன்.
வைச்சுவும் சரி நானும் சரி ரெண்டு பேருமே வந்து சனிக்கிழமை பிறந்தவங்க. 3 பேர், அவங்க அப்பாவும் சேர்த்து 3 பேரும் நாங்கள் சனிக்கிழமை பிறந்தவங்க. மற்றவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க. அதுவும் இல்லாமல் ருதுவானதும் பெரிய பாப்பா ருதுவானதும் வெள்ளிக்கிழமை தான். அதுவும் இல்லாமல் எனக்கும் சரி வயிற்றுக்கும் சரி ஒரே ராசி தான், ரிஷப ராசி தான். இன்றைக்கி 12:30க்கு மேலே தான் நல்ல நேரம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் 12:30க்கு உள்ளேயே வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். 12:30க்கு மேலே நான் அப்புறம் விளக்க பற்ற வைக்க ஆரம்பித்தேன். பால் பாயாசம் தான் வச்சேன். சாமிக்கு வந்து பிரசாதம் கொண்டு வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி பழங்கள் எதுவும் இல்லை, எப்பயுமே இருக்கும். இன்றைக்கி வந்து பழம் கம்மியாக தான் இருந்துச்சு. பசங்க எடுத்து சாப்பிட்டாங்க. சாமிக்குன்னு வச்சுருந்தது சரி சாப்பிட்டு போட்டுக்குன்னு விட்டுட்டேன். இருந்ததை வச்சு அப்படியே பிரசாதம் பண்ணி விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து விசேஷ நாள்னு சொன்னாங்க. கார்த்திகை விரதம் இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இன்றைக்கி விசேஷமான நாள்னு சொன்னாங்க. வைச்சுவோடான ராசி அந்த ராசி. அதனால் இன்றைக்கி வந்து நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். ஆனால் இப்போ விரதமெல்லாம் நான் இருக்கல. காலையிலேருந்து சாப்பிடாம வந்து சாமி குளிச்சுட்டு வீட்டு வேலைங்களாம் செஞ்சு பூஜை அலங்காரமெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டேன். முதல்ல ரொம்பவும் பக்தியாக இருந்தேன். பக்தியெல்லாம் இப்போ என்னால் இருக்க முடியல. அதாவது விரதம் இருக்கிற முடியலனாக்கா என்னோடய உடம்பு ஒத்துழைக்கலை. அதனால் நம்ம சிம்பிளாக சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிடலான்னு சொல்லி எப்பயும் போல் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. நான் வந்து எப்பயுமே இப்படி தான் சாமி சிம்பிளாக தான் கும்பிடுவேன். ஆனால் வந்து எனக்கு கேமரா வச்சு அந்த இடத்துல எடுக்கிறதுக்கு எனக்கு வசதியே கிடைக்கல. இன்றைக்கி வந்து என் ஃபேஸ் எதுவும் காமிக்காமல் கேமரா கையிலேயே வச்சுட்டு வந்து ஒரு கையிலே பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸ்டாண்ட் இருந்ததுனாக்கா உங்களுக்கு அப்படியே வச்சுட்டு நான் வந்து எப்படி பூஜை பண்ணுவேங்கிறது காமிச்சிருவேன். பட் எனக்கு வந்து அது செட் ஆகலை. அதனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு கையில் வச்சு சாமி கும்பிட்றத அப்படியே நான் எடுத்து போட்டிருக்கேன். இப்படி தான் சாமி கும்பிட்டாச்சு. அப்புறம் கற்பூரம் தீபாராதனை தான் காமிக்க போகிறேன். அவர் இருந்திருந்தால் தேங்காய் பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பார். அவர் தூரமாக வேலைக்கு போனங்காட்டி சரி இருக்கிறத வச்சு சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கும்பிட்டாச்சு. வாசப்படிக்கெல்லாம் காமிச்சிட்டு வந்துட்டு நைட்டெல்லாம் பாப்பாவுக்கு காய்ச்சல் வயிற்றுக்கு அவளுக்கு வந்து நைட்டே மாத்திரை கொடுத்து ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை, சுத்தமாக தூங்கலை. அவள் ரொம்ப தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தா. அப்புறம் நைட்டு வந்து தைலமெல்லாம் தேய்ச்சிட்டு உடம்பெல்லாம் அவளுக்கு தேய்ச்சி பெட்ஷீட் போத்தி தூங்க வச்சிருந்தேன். காலைல விடிகாலையில் தான் அவளும் தூங்குனா. இன்றைக்கி பெரிய பாப்பாங்க, பெரிய பாப்பா ஒருத்தி மட்டும் வீட்டில் இருக்கிறா. அப்புறம் ரெண்டாவது பாப்பாவும் மூணாவது பாப்பாவும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. வச்சு பால்வாடி போயிட்டு இப்போ தான் வந்தா. அப்புறம் நானும் சிம்பிளாக 12:30க்கு மேலே சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. எப்பயும் போல் நான் சிம்பிளாக சாமி கும்பிட்டு இதுதான் என்னோடய பூஜை அறை எல்லாம் கும்பிட்டாச்சு. எல்லாருமே நல்லா இருக்கணும். அப்புறம் வந்து பாப்பாவுக்கு தான் பாயாசம் போட்டு அவள் கேட்டுக்கிட்டே இருந்தா பெரியவ, எப்போம்மா பாயாசம் ரெடி பண்ணுவேன், எப்போம்மா பாயாசம் ரெடி பண்ணுவேன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. கிட்டத்தட்ட 12:30 ஆயிடுச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அவளுக்கு பெரியவளுக்கு போட்டு கொடுத்துட்டு வயிற்றுக்கும் கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நானும் எடுத்துக்கிட்டேன். பால் கொஞ்சம் நிறையா ஊற்றி கெட்டியாக தான் வச்சுருந்தேன். நல்லா இருந்த டேஸ்ட்டு.
சக்கரை நிறையா போடணும்னு சொல்லியிருந்தீங்க. சாமிக்கு கொடுக்குற பிரசாதம் சக்கரை நிறையா போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் சக்கரை நானும் நிறையா போட்டு சாமிக்கு பிரசாதம் பண்ணியாச்சு. நம்மளுக்கே எடுத்தாச்சு. வயிற்று சொல்லிக்கிட்டே இருந்தால் இது கோயிலில் கொடுத்த பிரசாதமாக சாப்பிடலாவா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதைத்தான் எங்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தா. சரி வந்து சாப்பிட்ற இடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் எடுத்துக்கிட்டு வந்து அவளோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டேன். பாட்டு கேட்டுக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் பாட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நானும் உட்காந்து சாப்பிட்டேன்.
சாமி கும்பிட்டாச்சு. நான் பிரசாதம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு கொடுக்கலன்னா எப்படி? எப்பயும் போல் உங்களுக்கு தான் முத வாய், ஃபஸ்ட்டு வாய் உங்களுக்கு தான். எனக்கு பதிலாக நீங்களும் சாப்பிடுங்க, உங்களுக்கு பதிலாக நான் சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு பதிலான்னு சொல்லிட்டேன்.
अम्मा, ये मंदिर का है।
மந்திருக்க கோயிலோட பிரசாதமாக, அதனால் நீங்களும் சாப்பிடுங்க.
हाँ, ये मंदिर का है भी खाना का। ये मंदिर को
அன்றைக்கி நீங்கள் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, சாமிக்கு எப்பயுமே வந்து சக்கரை நிறையா போட்டு வைக்கணுமா, தித்திக்க தித்திக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்க.
ये मंदिर हमको खाना देता है।
அதனால் நான் இன்றைக்கி வந்து உங்களை தான் நினச்சிக்கிட்டேன் பிரசாதம் பண்ணும்போது. அதுக்கப்புறம் சீனி நிறையாவே போட்டேன். வயிற்றுக்காக தான் நான் சீனி கம்மியாக போட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ நீங்கள் சொன்னதை கேட்டதுக்கப்புறம் தான் சரி சீனி நிறையா போடணும்னு சொல்லிட்டு அப்புறம் சீனி நிறையா போட ஆரம்பித்தேன். இன்னைக்கு பிரசாதத்தில் சீனி நிறையா போட்டேன்.
अम्मा, थोड़ा कम कर, मुझे देखना है।
தர போடுற இரு, முதல்ல அவளோட சேனல் போடணுமா, நீ அப்புறமா சாப்பிடு வீடியோ பண்ணு, எனக்கு முதல்ல சேனல் போடுங்கிறா. நீ காலைல வந்து எல்லாத்துக்கும் பெரிய பாப்பாவும் ரெண்டாவது பாப்பாவும் மூணாவது பாப்பாவும் நாலாவது பாப்பாவும் தான் மூணாவது பாப்பாவும் ரெண்டாவது பாப்பாவும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. நாலாவது பாப்பாவும் மொதல் பாப்பாவும் வீட்டில் தான் இருக்காங்க. பால்வாடி போயிட்டு இப்போ தான் வந்தா. நீ அவங்களுக்கு வந்து லஞ்ச் ரெடி பண்ணணும். சாப்பிட்டு வரேன். ரூமு பூரா புகையாக இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கந்த சஷ்டி கவசம் பாட்டு பாடிட்டு இருந்தேன். பட் அதை வந்து நான் கவர் பண்ணல. ஏன்னா ரூம் பூரா புகையாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ புகையாக இருக்குதுன்ட்டு. நான் வந்து எப்பயுமே சாம்பிராணி போட்டால் ரூம் கொஞ்ச நேரத்துக்கு புகையாக இருக்கும். அதனாலேயே வந்து சில வீடியோஸ் வந்து கவர் பண்ணுற முடியாதுல்ல. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன் இத்தனை நாளாக நான் வந்து சாமி பூஜை பண்ணுற வீடியோஸ் நான் காமிக்கலைனாக்கா என்னால் வச்சு எடுக்க முடியல. ஸ்டாண்ட் இருந்ததுன்னா பரவாயில்ல, அது மொபைலில் வந்து மாட்டிட்டு அதை பாட்டு கொஞ்சம் எடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் கார்னரில் வந்து நின்று எடுக்க வேண்டியதாக இருக்கா, அதுக்கு எனக்கு வச்சு எடுக்கிறதுக்கு சௌகரியமே கிடைக்கல. இன்றைக்கி சரி உங்களுக்கு காமிச்சிட்டேன். எனக்கும் வயிற்றுக்கு வந்து ஒரே ராசி தான். அதே மாதிரி ரெண்டு பேரும் ஒரே கிழமையில தான் பிறந்திருக்கோம். இப்போ வயிற்றுக்கு வந்து கார்த்திகை நட்சத்திரம், எனக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம். இதுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட், நட்சத்திரம் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சு. மற்றபடி ரெண்டு பேர்த்துக்குமே எல்லாமே ஒரே மாதிரி வந்திருக்கு. அதனால் வந்து நான் எப்பயுமே முதல்லலாம் சஷ்டி விரதம் இருப்பேன். இப்போ என்னால் இருக்க முடியறதில்ல. முதல்லலாம் ரொம்ப நேரத்துக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சஷ்டி விரதம் இருந்து பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் மனசுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அதனால் நான் வந்து பூஜையெல்லாம் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ என்னால் பசி கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. நான் சாமி கும்பிட்டு ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிறது. முதல்ல வந்து ரொம்ப விரதம் இருந்தேன். இப்போ என்னால் இருக்க முடியறதில்ல. பட் எனக்கு அந்த மாதிரி வேலைகள், அதுவும் இல்லாமல் வந்து பூஜைகள்லாம் வந்து எப்பயுமே நான் வந்து நல்ல நேரம் பார்த்து விளக்கு ஏற்றிடுவேன். இப்போ வந்து டைம் கிடைக்கிறதில்ல.
வெள்ளிக்கிழமைனாக்கா நான் வந்து உப்பு வச்சு தீபம் ஏற்றுவேன். அப்புறம் ஒவ்வொரு வெத்தலை தீபம் இதெல்லாம் எல்லாமே ஏற்றிக்கிட்டு தான் இருந்தேன். நல்லா டைம் நல்ல நேரம் பார்த்து பார்த்து என்னோடய வீட்டில் வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டே இருப்பேன். பட் இப்போ வந்து எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல. வயிற்று பிறந்ததுக்கப்புறம் ரொம்ப டைமிங்கெல்லாம் எனக்கு சரியாக அமையறதில்ல. ஏன்னா கரெக்டாக அந்த நல்ல நேரம் பார்த்து வீட்டில் விளக்கு ஏற்றணும்னா எல்லாமே நல்லா தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் அதை இப்போ முதல்ல ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இப்போ விட்டுட்டேன். பாப்பா வச்சுக்கிட்டு என்னால் செய்ய முடியறதில்ல. ஸ்கூலுக்கு எல்லாத்தையும் வச்சு அனுப்பணும், டைம் போய் கூட்டிகிட்டு வரணும், வீட்டு வேலைங்களை கரெக்டாக முடிக்கணுங்கிறக்கோசரமாகவே நான் அதை வந்து செய்யாமல் விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து வயிற்று நீ கொஞ்சம் நாளில் ஸ்கூலுக்கு போயிடுவா, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவோம். வேலையும் கொஞ்சம் ஒவ்வொரு டைம் வந்து இன்றைக்கி வேலை இல்லை அவளுக்கும். சரி நம்ம இன்றைக்கி வந்து பூஜை பண்ணிடலான்னு தோணுச்சு. அதனால தான் சரி பூஜை பண்ணுறது அப்படியே வீடியோஸ் எடுத்துருக்கு. உங்களுக்கு நான் பூஜை வீடியோ காமிக்கிறதே இல்லை. இன்னைக்கு கண்டிப்பாக நான் வந்து பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டேன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நான் எப்படியெல்லாம் பூஜை பண்ணுறேங்கிறது உங்களுக்கும் கொஞ்சம் தெரியும், நான் எந்த மாதிரி பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு. எனக்கும் நிறைய ஆசைகளாக இருக்குது, இந்த மாதிரி பண்ணணும் இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு. பட் வந்து எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டைமிங் செட் ஆகிறதில்ல, அதனாலேயே விட்டுட்டேன். கோயிலுக்கு போகிறதுக்கு ரீசனே இதுதான். இப்போ 12 மணிக்கெல்லாம் பாப்பா கூட்டிகிட்டு வரணும். 1:30க்கெல்லாம் அங்கே வந்து வெள்ளிக்கிழமைனாக்கா தீபம் ஏற்றுவாங்க. சாயங்கால நேரத்தில் போகலாம். பட் சாயங்கால நேரம் இவங்களை டியூஷனுக்கு வச்சுன்னு போகணும். இப்போ எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு இப்போ நியூஸை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஸ்கூல்லேயே வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு பசங்க சொல்கிறத கேட்கும்போது ஷாக்காக இருக்குது. ஸ்கூலில் கூடவா இந்த மாதிரி டீச்சரை நம்பி தான் வந்து நம்ம பசங்களையே ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அங்கே டீச்சருங்களே இந்த மாதிரி வேலை தானே செய்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினச்சி கூட பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு காரியத்தை போட்டு நடந்திருக்காங்க குழந்தைங்களோட. எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் இப்படியெல்லாம் மனசு வருதுன்னு தெரியல. அதனாலேயே பசங்களை வந்து இப்போலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. எனி டைம் அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க, எங்கே போகிறாங்க, என்ன சாப்பிட்றாங்க, இதை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. நான் இல்லை, என்ன பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர் வீடியோஸ் உங்கள் குழந்தைங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப பொம்பளை பிள்ளைங்கள இப்போ எல்லாம் வந்து அவங்க படிக்கிறாங்களா இல்லையா, அவங்கள நல்லபடியாக வளர்த்தி கொண்டு போய் இன்னொரு வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்குறதே இப்போ பெரிய விஷயமா இருக்குது. அதனால் அவங்க இப்போ எல்லாம் படித்து இப்போல்லாம் பொம்பளை பிள்ளைங்களை வெளியே அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயமாக இருக்குது. இன்றைக்கி நியூஸை கேட்டு எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாயிடுச்சு. ஒரு ஸ்கூல் டீச்சர் இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கனவுல கூட நினச்சி பார்க்க முடியல. அந்த அளவுக்கு காரியங்களை பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணுறது, குழந்தைங்கள நம்ம தான் இனி கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நீங்களும் குழந்தைங்கள கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸ்கூலுக்கு இருந்து போயிட்டு வரும்போது அவங்க ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் டல்லாக இருந்தால் கேளுங்க. எனக்கு கேட்டேன்னா நம்ம நியூஸை பார்த்தோமே ரொம்ப ரொம்ப சங்கட்டமாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி டே விலாக் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.